எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள பண கஷ்டத்தை சரி செய்ய இரவு நேரத்தில் சமையலறையில் மறக்காமல் இதை செய்யுங்கள். பணம் பன்மடங்கு பெருகும், சம்பளம் ரெட்டிப்பாகும், கடன் அடைந்தே தீரும். இந்த கடன் பட்டால் நெஞ்சம் போல் கலங்கினார் இலங்கை வேந்தன்னு அந்த நாளிலே நம்மளுக்கு இப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த கடன் முதல்ல தீரட்டுங்க. இந்த வட்டி கட்டுறது தீர்னா கூட நம்ம நிம்மதியாக இருக்கலாம். சரி, வட்டி க வட்டி க கடன் கடன் அடையுது, அதுக்கு என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம இந்த பணத்துக்கான தாந்திரிகத்தை நம்ம வீட்டில் பணக்காரர்களின் சூட்சமம், வடநாட்டவர்களின் சூட்சமம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது இதெல்லாம் அவங்க சொல்கிறது செய்கிறதெல்லாம் நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. தொன்று தொட்டு நீங்கள் ஒரு நம்ம ஒரு ஒரு ஊருங்களில் அந்த நாளில் நம்ம பா தாத்தா பாட்டி வீட்டுக்கெலாம் போனோம்னா, ஒரு பணக்காரங்க வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பீரோவை திறக்கும் போதே அப்படி ஒரு மனம் வீசும். அது என்னன்னு நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க, அது உள்ளே என்னென்ன வச்சுருக்கிறாங்கன்னு. இப்போ தான் நம்மளுக்கு இந்த சேனல் யூடியூபு எல்லாம் வரவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம், நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லுவோன்ட்டு ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் நம்ம சொல்கிறோம், வீடியோவில் போடுறோம். அதனால் பலன் அடைஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சரி, இப்போ இதுக்கு முக்கியமாக சமையலறையில் இதை நீங்கள் தினந்தோறும் செய்யுங்க, ஒரு நாள் கூட மறக்காதீங்க. ஏன்னா நம்மளால் எவ்வளவுக்கு எவ்வளோ சுத்தமாக வைத்து விட்டு படுக்க போகிறீங்களோ அந்த வீடு அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு காட்டும். ஒரு வீடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு பல மடங்கு பல வீடுகள் உண்டாகும். அதே மாதிரி சொத்து சுகம் சேரும், வீட்டில் நோய் நொடி இருக்காது. முக்கியமாக சமையலறை சுத்தமாக வச்சுட்டு படுத்தோம்னா வீட்டில் நோய் நொடியே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? முதல்ல சொல்லுவாங்க, ஒரு பொண்ணை பார்க்கணுன்னா அவங்க வீட்டு சமையலறை போய் பாரு, அவங்க வீட்டு பாத்ரூமை போய் பாருன்னுவாங்க. அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அந்த பாத்ரூமும் அந்த சமையலறையும் சுத்தமாக இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த பெண்ணும் அந்த வீட் நம்ம வீட்டுக்கு வரப்போகிற பெண்ணும் குடும்பத்தை எடுத்து நடத்துவான். ஒரு ஒரு பேச்சுக்கு நெய் போட சொல்லுவாங்க சாப்பிடும் பொழுது. சரி, இதெல்லாம் நான் அப்புறம் வரும் வீடியோவில் நிறையா நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இப்போதைக்கு இரவு நேரத்தில் என்ன பண்ணுன்னா, இதுக்குன்னு ஒரு மண் தட்டு கூட எடுத்து வச்சுக்கோங்க. மண்ணில் தட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சில்வர் தட்டு இருந்தாலும் சரிங்கம்மா. அந்த சில்வர் தட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த தட்டு மேலே ஒரு கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் அளவு இல்லை ரெண்டு டீஸ்பூன் அளவு ஒரு கையில் கையால் அள்ளி, ஒரு அளவுக்கு எப்படி சொல்கிறதுன்னு ஒரு அளவு சொல்கிறதுக்காக சொல்கிறேன், டீஸ்பூன்னு கையால் ஒரு ஒரு புடி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி அள்ளும் போதே கொஞ்சமாக அப்படி வந்தால் போதும். அப்படி எடுத்து அந்த தட்டில் கல்லுப்பை வைங்க. கல்லுப்பை இது எங்கே வைக்கணும்? சம் நம்மளுடைய சமையலறை கவுண்டர் டாப் நீங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல அந்த தட்டு மேலே அந்த கல்லுப்பை வச்சு அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு அதுக்கு சுற்றி ஒரு ப மூணு மிளகு இல்லை அஞ்சு மிளகு அதை வச்சு அந்த பச்சை கற்பூரத்தை தினந்தோறும் ஒரு தரம் ஏற்றுனீங்கன்னா அந்த இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றி வைங்க. அப்போ நீங்கள் யா யாரை நினைக்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்தை நினச்சிக்கணும், நம்ம இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கணும், மகாலட்சுமியை நினச்சிக்கணும், நம்மளுடைய முன்னோர்களை நினைக்கணும். இது எல்லாம் நீங்கள் நினச்சி அந்த கல்லுப்பு மேலே அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் ஏற்றி வரும்போது நிச்சயமாங்க அந்த அந்த வீட்டில் எப்பேற்பட்ட துர்தேவதை இருந்தாலும் அடித்து விரட்டப்படுவார். அப்போ மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் சேஷ்டாதேவி, மகாலட்சுமி அவங்கெல்லாம் வந்து நம்ம வீட்டில் அமர்ந்துடுவாங்க. இதை தினந்தோறும் இப்போ நீங்கள் நைட்டு ஏற்றி வச்சுட்டு அப்படியே போய் படுத்து தூங்கிடுங்க. காலையில் எழுந்து ஒரு வாளியில் தண்ணி பிடிச்சி நம்ம ஏதாவது ஒரு சின்ன டப்பாலாம் இப்போ யூஸ் அண்ட் த்ரோ டப்பாலாம் இருக்குது, அந்த டப்பாவில் தண்ணி பிடிச்சி இந்த கல்லுப்பு அதில் கொட்டிடுங்க. அது நல்லா கரையட்டும். கரைஞ்ச பிறகு எடுத்து தண்ணியில் இந்த சிங்க்லேயோ இல்லை செடியில் ஊற்றுறதா இருந்தாலும் அது உங்கள் விருப்பம், இல்லை கால்படாத இடத்துல கூட ஊற்றிடலாம். இதை நீங்கள் தொடர்ந்து தினந்தோறும் கல்லுப்பு மேலே பச்சை கற்பூரம் வச்சு அது கூட ஒரு ஏன்னா அந்த கல்லுப்பு மிளகு பச்சை கற்பூரம் இது மூன்றும் சேரும் இடத்தில் நீங்கள் ஏமா ஏற்றி வைக்க சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க. ஏற்றி வைத்தாதான் அந்த வீட்டில் மங்களகரம் பெருகும்.